அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறேன்னா பரங்கிக்காய் புளிக்குழம்பு தாங்க வச்சேன் நேற்று. அதாவது நேற்றுனா இருபத்தி ஒம்போதாம் தேதி வியாழக்கிழமை வச்சேன். கேரட்டு உருளைக்கிழங்கு மசாலா அதை தான் தாளிக்கிறேன். கடுகு உளுந்து ஜீரகம் போட்டு கொஞ்சம் சாரி சோம்பு போட்டேன். இது வந்து மசாலா இல்லையா, அதனால் சோம்பு போட்டேன். கடுகும் சோம்பும் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் போட்டு வித்தியாசமாக செய்வோம்னு வதக்கி விட்டுக்கிறேன். இதுக்கும் அதே ப்ராசஸ் தான். உப்பு மஞ்சத்தூள் போட்டு பொரிய விடணும். இந்த சைடு பரங்கிக்காய் அரசாணிக்காயின்னு சொல்கிற அந்த காயை போட்டு புளிக்குழம்பு வைக்கிறதுனால பூண்டு போடலை, ஆனால் வெங்காயம் தக்காளி போட்டுக்கிட்டேன். பச்சை மிளகா பழுத்த பழமாக இருந்துச்சு. அப்புறம் பரங்கிக்காய் அந்த அரசாணிக்காய் அதையும் நறுக்கி ரெடியாக வச்சுருந்தேன். தாளிக்கிறதுக்கு கடுகு சோம்பு வெந்தயம் மூணும் போட்டுக்கிட்டேன் காரக்குழம்புக்கு. நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் நறுக்குனது எல்லாத்தையும் போட்டுக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும். இந்த பக்கம் கேரட்டு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுக்கிறேன். நல்லா உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வதக்கி விட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அப்போ வேகும். வெந்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். இந்த பக்கம் பொரிஞ்சிருச்சா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ ஈவனாக எல்லாமே பொரிஞ்சிரும். இல்லைனா ஒரு சைடு கருகி இருக்கும், ஒரு சைடு பொரியாமல் இருக்கும். அதுக்கு தான். அடுத்து நறுக்கின எல்லாத்தையும் போட்டு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து பரட்டி விடணும். இதே ப்ராசஸ் தாங்க எல்லா புளிக்குழம்புக்குமே. ஆனால் டேஸ்ட்டு சும்மா அள்ளுங்க. நாலு தக்காளி நாலு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி, ரெண்டு பேருக்கு அந்த மாதிரி கணக்கு. அப்புறம் புளிக்கரைசல் சேர்த்துக்கணும். குழம்பு பொடி உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். பரங்கிக்காய் போட்டு தான் க ஹோட்டலெல்லாம் சாப்பாடு செய்வாங்க. சாம்பார் மெயின்லி மெயினாக வந்து டேஸ்ட்டு கொடுக்குறது என்னென்னா அந்த அரசாணிக்காய் தான். ஐயர் ஹோட்டல்லாம் டேஸ்ட்டாக சாம்பார் இருக்கணும், கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அரசாணிக்காயை போட்டு தாங்க சாம்பார் வைப்பாங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். இனிப்பு டேஸ்ட்டு லைட்டாக இருக்கும். வெல்லமும் சேர்ப்பாங்க. நானும் இந்த புளிக்குழம்புக்கு வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். புளிக்குழம்புக்கு நார்மலாக வந்து வெல்லம் சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அழுக்கெல்லாம் நீக்கும் வெல்லம் வந்து. அது கொஞ்சம் சுவையை தூக்கி கொடுக்கும். புளியோட ஒரு தன்மை இருக்குது புளிக்கு. அந்த நச்சுக்களை வெளியேற்றும் புளி, அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் ரத்தம் சுண்டிரும், சூடு. அதுக்கு இந்த வெல்லத்தை சேர்த்துக்கிறோம். வெல்லம் குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு காரணத்தோடு தான் சமையல்லாம் இருக்குது நம்மளுக்கு. இப்போ தக்காளி வெந்துருச்சான்னு கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கிறேன். இதே ப்ராசஸ் தாங்க எப்பொழுதும். ஈஸியாக செய்யலாம்ங்க. யாராக இருந்தாலும் ஜென்ஸு கூட செய்யலாம்ங்க. இந்த பக்கம் புளிக்கரைசலை காட்டுறேன்.
இதை மூடி வச்சுட்டு அது வேகிற டயத்தில் புளியை ரெடியாக கரைச்சி வச்சுக்கணும். இந்த பக்கம் வெந்துருச்சான்னு பார்த்துக்கிறேன். வதங்கினதை தேவையான அளவு மசாலா பொடி போட்டுக்கணும். ரெடி ஆனதுக்கப்புறம் காட்டுறேன்னு நினைக்கிறேன். இப்போ அதுதான் தம்ஸ்அப் சொல்கிறேன், வேலை முடிஞ்சுன்னு. இந்த பக்கம் குழம்பு தான் வைக்கிறேன். சோறு வந்து இண்டக்ஷனில் போடுவேன் எப்பொழுதுமே. அது நல்லா பக்குவமாக நம்மளுக்கு சோறு வெந்து வந்துடும். ப்ரீ ஹீட்டில் வச்சோம்னா மீ வந்துடும். கேஸில் ஒரே நேரத்தில் சமைக்கிறோம்னா ரெண்டு சைடு ஒவ்வொன்றையும் போட்டு சாதத்தை கரண்ட் அடுப்பில் போட்டுருவேன். அப்போ சீக்கிரம் சமையல் வேலை முடிஞ்சிடும். தக்காளியை நல்லா எல்லா தக்காளியுமே மசிச்சு விட்டுக்கணும். நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த தோலெல்லாம் வந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு பிடிக்காது, அதை பொறக்கி வச்சிட்றாங்க. இப்போ உள்ள தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆக மாட்டேங்குது, நல்லா கரைய மாட்டேங்குது. அது என்ன தான் நம்ம வேக வச்சு மசித்தாலும் அது மசிய மாட்டேங்குது. அதனால் நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ தனி மிளகாத்தூள், குழம்பு பொடி, மல்லித்தூள் எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தொண்டைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சளி, இருமல், செரிமான கோளாறு எல்லாமே சரியாயிடும். இப்போ வெல்லம் போட்டுக்கிறேன். எல்லாம் சேர்ந்து கொதிக்க விடணும். புளிக்கரைசல்லாம் ஊற்றிட்டேன், அதை மட்டும் எடுக்கலை வீடியோவில். எல்லாம் சேர்த்து கொதிக்கட்டும்னு மூடி வச்சிட்டேன். இப்போ சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா அதை காட்டுறேன். சாப்பாடு போட்டு அந்த புளிக்குழம்பு ஊற்றிட்டு பருப்பு வடை வச்சுருந்தேன்னா அதையும் சைடிஷாக வச்சுக்கிட்டேன்னா அப்புறம் கேரட்டு உருளைக்கிழங்கு போட்டு, இது ஷார்ட்ஸுக்காக எடுத்த வீடியோ, அதுதான் இந்த ஆங்கிளில் இருக்குது. போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு சைடிஷ்க்கு பருப்பு வடையையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து முட்டை கேரட்டும் போட்டு இன்றைக்கி செஞ்சு கொடுத்தேன். அதாவது வெள்ளிக்கிழமை பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸ். தோசையும் அதே அரசாணிக்காய் புளிக்குழம்ப வச்சு சாப்பிட லஞ்சுக்கு கொடுத்தேன். சாரி, மார்னிங் டிஃபன். இது லஞ்சு, கேரட்டும் அதுவும் போட்டு. இது ஷார்ட்ஸுக்கு எடுத்த வீடியோ, அதனால் இந்த ஆங்கிளில் இருக்குது. இதுதாங்க லஞ்சு எல்லாமே. இது இன்றைக்கி காலையில் நான் சாப்பிட்றது நான் சாப்பிட்றது நேற்று வச்ச குழம்ப இன்றைக்கி வச்சு தோசையில் சாப்பிட்டேன். சூப்பராக செம்மையாக இருந்துச்சு. புளிக்குழம்பு மறுநாள் தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காதீங்க. வணக்கம்.